Taste Daily. Taste the Daily.
Kerala மாநிலம் வயநாட்டிற்கு வேலைக்கு சென்ற நபர் நிலச்சரிவு ஏற்பட்டவுடன் ஊர் திரும்பிய போது ரயிலில் இருந்து நிலை தடுமாறி விழுந்து பரிதாபமாக உயிரிழந்தார். அரியலூர் மாவட்டம் திருமானூர் பகுதியைச் சேர்ந்த ராஜமாணிக்கம் என்பவர் வயநாட்டிற்கு வேலைக்கு சென்றுள்ளார். அப்போது நிலச்சரிவால் ஏற்பட்ட கடும் உயிரிழப்புகளை பார்த்து பதறிய ராஜமாணிக்கம் ஊர் திரும்பிய போது திருச்சி குளித்தலை அருகே ரயிலில் இருந்து நிலை தடுமாறி கீழே விழுந்து பரிதாபமாக உயிரிழந்தார். இதையடுத்து உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி ஈரோடு மாவட்டம் தாளவாடியைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தாளவாடி அருகே உள்ள காமையன்புரம் கிராமத்தைச் சேர்ந்த ரங்கசாமி தனது மனைவி சித்தம்மா மற்றும் வளர்ப்பு மகன் மகேஷுடன் வயநாட்டில் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் வயநாட்டில் ஏற்பட்ட பயங்கர நிலச்சரிவில் சிக்கி மூவரும் உயிரிழந்தனர். சித்தம்மாவின் உடல் சொந்த ஊருக்கு கொண்டு செல்லப்பட்டு நல்லடக்கம் செய்யப்பட்ட நிலையில் ரங்கசாமியின் உடல் பிரேத பரிசோதனைக்காக வயநாட்டில் வைக்கப்பட்டுள்ளது. மாயமான வளர்ப்பு மகன் மகேஷின் உடலை மீட்பு படையினர் தேடி வருகின்றனர். மதுரை கப்பலூர் சுங்கச்சாவடியில் ஃபாஸ்டேகில் பணம் இல்லை என கூறி அரசு பேருந்து நிறுத்தப்பட்டு அதில் இருந்த பயணிகள் கீழே இறக்கிவிடப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செங்கோட்டையில் இருந்து இருபது பயணிகள் உடன் வந்த அரசு பேருந்து சுங்கச்சாவடியை கடக்க முற்பட்ட போது அதன் ஃபாஸ்டேகில் பணம் இல்லாததால் சுங்கச்சாவடியை கடக்க முடியாமல் போனது.
டோல்கேட் பணம் கட்டவான்னு நிப்பாட்டாங்களாண்ணே?
ஆமாம், பணம் இல்லை.
எங்கேருந்து வந்ததுண்ணே வண்டி?
இங்கே செங்கோட்டையிலேருந்து வருது, மதுரை.
செங்கோட்டையிலேருந்து மதுரை வருதா?
ஏற்கனவே அந்த கார்டில் பணம் இல்லை, பேர் கார்டு கொடுத்துட்டோம், அதுலேயும் பணம் இல்லை.
ஆ ஆ
இப்போ பணம் ஏற்றி விட வந்துருக்காங்க.
வந்ததுக்கப்புறம் தான் இதாகுதா?
ஆமாம்.
இதனால் சுங்கச்சாவடி ஊழியர்கள் பேருந்து மேற்கொண்டு செல்ல அனுமதி மறுத்தனர். இதனைத் தொடர்ந்து வேறு வழியின்றி சுங்கச்சாவடி அருகிலேயே பயணிகள் அனைவரும் இறக்கிவிடப்பட்ட நிலையில் அந்த வழியாக வந்த வேறு ஒரு பேருந்தில் ஏற்றி அனுப்பப்பட்டனர். எதற்கெடுத்தாலும் விழா எடுத்து ஆடம்பர செலவு செய்யும் விடியா திமுக அரசு பொது போக்குவரத்திற்கான கட்டணத்தை கூட முறையாக செலுத்தாமல் பயணிகளை அலைக்கழிக்க செய்த சம்பவம் பொதுமக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.
ஐம்பது லட்சம் விவசாயிகள் பயன்பெறும் காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டத்தை அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக விடியா திமுகவின் பொம்மை முதல்வர் கிடப்பில் போடப்பட்டது நியாயமா என எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் அதிமுக கொண்டு வந்த மக்களின் திட்டங்களை எல்லாம் முடக்கி மக்களுக்கு துரோகம் செய்து வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
ஐம்பது லட்சம் விவசாயிகள் பயனடைகின்ற இந்த திட்டம் இப்போது அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக இது கிடப்பிலே போடப்பட்டிருப்பது வேதனை அளிக்கிறது.
மாணவர்களுக்கு மடிக்கணினி திட்டத்தை ரத்து செய்து மாணவர்களை வஞ்சித்திருக்கிற இந்த அரசு, அதற்கு அவர்கள் சொல்லுகிற காரணம் ஏற்றுக்கொள்ளுகிற வழியிலே இல்லை.
திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோயில் தெப்ப திருவிழா நிகழ்ச்சியின் போது பல்லக்கு தூக்குபவர்களுக்கும் விடிய அரசின் ஏவல் துறைக்கும் கோயில் நிர்வாகத்தினரும் வாய்ச்சண்டை போட்டதில் சாமி பல மணி நேரம் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஆடி மாதம் தெப்ப திருவிழா திருத்தணியில் ஐந்து நாட்கள் நடைபெறும். மலைக்கோயில் அடிவாரத்தில் உள்ள சரவண பொய்கையில் முருகப்பெருமான் பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். இந்த நிலையில் தெப்பத்தில் யார் ஏறுவது என்று மூன்று தரப்பினரும் வாய்ச்சண்டையில் ஈடுபட்டனர். சாமியை காண வந்த ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு இவர்கள் சண்டையைத்தான் பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இதை சரி செய்ய வேண்டிய கோயில் நிர்வாகமோ செயல்படாத நிர்வாகமாக இருக்கிறது என்று பக்தர்கள் குற்றம் சாட்டினர்.
திருச்சி துவாக்குடியில் திருபுவனம் ராமலிங்கம் கொலை வழக்கு தொடர்பாக தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். பாமக நிர்வாகி திருபுவனம் ராமலிங்கம் கொலை வழக்கு தொடர்பாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் என் ஐ ஏ அதிகாரிகள் அதிகாலை முதலே சோதனையில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் திருச்சி துவாக்குடி அருகே உள்ள வாழவந்தான் கோட்டை நேதாஜி நகரை சேர்ந்த முகமது சித்திக் என்பவரது வீட்டில் என் ஐ ஏ அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர்.
சென்னை அருகே பெருங்களத்தூர் மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் உள்விளையாட்டு மைதானத்தில் விடியா திமுக கவுன்சிலர் தனது சொந்த கட்டுமான பணிக்காக மணலை கொட்டி வைத்துள்ளதால் மாணவர்கள் மிகுந்த அவதிக்குள்ளாகியுள்ளனர். பெருங்களத்தூர் ஐம்பத்தி எட்டாவது வார்டு கிருஷ்ணா தெருவில் புதிதாக வீடு கட்டி வரும் விடியா திமுக கவுன்சிலர் சேகர் கட்டுமான பணிக்காக மாநகராட்சி தொடக்கப்பள்ளி மைதானத்தில் ஏராளமான மணலை கொட்டி வைத்துள்ளார். இது குறித்து பள்ளி கல்வித்துறை அதிகாரி ஒருவர் திமுக கவுன்சிலர் சேகரிடம் கேட்டபோது மணலை அகற்ற முடியாது என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அரசு பள்ளிகளை மேம்படுத்துவோம், மாணவர்களின் தேர்ச்சி விகிதத்தை அதிகப்படுத்துவோம் என கூறும் விடியா அரசின் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தங்கள் உடன்பிறப்பால் மாணவர்கள் படும் இன்னல்களை கண்டுகொள்வாரா என மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
சென்னை விமான நிலையத்தில் ஒரே நாளில் ஒன்பது பயணிகளிடமிருந்து ஐந்தரை கோடி ரூபாய் மதிப்புடைய எட்டு கிலோ கடத்தல் தங்கம் பிடிபட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிங்கப்பூரில் இருந்து விமானத்தில் சென்னை வந்த மூன்று பயணிகளை சந்தேகத்தின் பேரில் அதிகாரிகள் சோதனை செய்ததில் அவர்கள் தங்கத்தை கடத்தி வந்தது தெரிய வந்தது. இதையடுத்து அவர்களிடம் நடத்திய விசாரணையில் மேலும் ஆறு பேர் குருவிகளாக செயல்பட்டு துபாய் மற்றும் இலங்கையில் இருந்து தங்கம் கடத்தி வருவது தெரிய வந்தது. இதையடுத்து துபாய் மற்றும் இலங்கையில் இருந்து தங்கம் கடத்தி வந்த ஆறு பேரையும் கைது செய்தனர். ஒன்பது பயணிகளிடமிருந்து ஐந்தரை கோடி ரூபாய் மதிப்புள்ள சுமார் எட்டு கிலோ தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் மின்கட்டண உயர்வு, தொடர் கொலைகள், ஆன்லைன் கட்டட அனுமதி கட்டணம் உயர்வு போன்றவற்றை கண்டித்து கோவையில் கம்யூனிஸ்டுகள் போராட்டம் நடத்தினர். அனுமதியை மீறி கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கம்யூனிஸ்டுகள் திரண்டனர். ஒரு கட்டத்தில் பி எஸ் என் எல் அலுவலகம் முற்றுகை என்ற பெயரில் சாலை மறியலிலும் ஈடுபட்டு பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் இடையூறை ஏற்படுத்தினர். விடிய அரசின் ஏவல் துறை கைகட்டி வேடிக்கை பார்த்தது. அமைதியாக இருந்த மாநிலம் இன்று கொலை மாநிலமாகவும் போதை மாநிலமாகவும் மாறிக்கொண்டு வருகிறது உள்ளிட்ட பிரச்சனைகளை திசை திருப்பும் விதமாக திமுக தனது கூட்டணி கட்சிகளை வைத்து போராட்டங்களை நடத்தி வருகிறது என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
சேலம் மாவட்டம் மேட்டூர் அணையில் இருந்து வினாடிக்கு ஒரு லட்சத்து எழுபதாயிரம் கன அடி நீர் திறக்கப்பட்டு வரும் நிலையில் விளைநிலங்களுக்குள் வெள்ளம் புகுந்ததால் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். சங்கிலி முனியப்பன் கோவில், பொறையூர், கோல்நாயக்கன்பட்டி, செக்கானூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் உள்ள விளைநிலங்களுக்குள் வெள்ளம் புகுந்தது. இதனால் அப்பகுதியில் பயிரிடப்பட்டிருந்த வாழை, நெல், பருத்தி, சோள பயிர்கள் தண்ணீரில் மூழ்கிய நிலையில் பல லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். விடியா திமுக அரசு மேட்டூர் அணையில் இருந்து முன்கூட்டியே கணிசமான நீரை திறக்காததாலேயே விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
குமரி மாவட்டம் மலையோர பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக திற்பரப்பு அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கடந்த மூன்று நாட்களாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதனால் இப்பகுதியில் உள்ள நாற்பத்தி எட்டு அடி கொள்ளளவு கொண்ட முக்கிய அணையான பேச்சிப்பாறை அணை தற்போது நாற்பத்தி ஐந்து அடியை எட்டியுள்ளது. இதையடுத்து அணையில் இருந்து வினாடிக்கு ஐநூறு கன அடி வீதம் தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. இதனால் கோதையாறு, தாமிரபரணி ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கோதையாற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கின் காரணமாக குமரியின் குற்றாலம் என்று அழைக்கப்படும் திற்பரப்பு அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிக்க மூன்றாவது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக ஒரு தரப்பினரை ஒதுக்கி வைத்துவிட்டு மற்றொரு தரப்பினர் சாமி கும்பிட்டதாக பாதிக்கப்பட்ட மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இரும்பாநாடு கிராமத்தில் உள்ள மேல்பாக்கம் என்னும் பகுதியில் வசித்து வரும் மக்கள் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் மாரியம்மன் கோவில் கட்டி ஆண்டுதோறும் ஆடி கடைசி வெள்ளிக்கிழமையில் சிறப்பு பூஜை செய்து வழிபட்டு வந்தனர். இந்த நிலையில் அந்த பகுதியை சேர்ந்த நான்கு குடும்பங்களை ஒரு தரப்பினர் ஒதுக்கி வைத்துவிட்டு சாமி கும்பிட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து விடிய அரசின் அதிகாரிகளிடம் பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் பாதிக்கப்பட்ட மக்கள் சாமி கும்பிட முடியாமல் தவித்து வருகின்றனர்.
திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே உள்ள பள்ளியில் விடியா திமுக வாரிசு அமைச்சரின் வருகைக்காக சிதிலமடைந்த கட்டிடத்தில் அவசர கதியில் பெயிண்ட் அடித்து என்ன பயன் என்று பொதுமக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். காட்டூரில் இருக்கின்ற அரசு ஆதிதிராவிடர் பள்ளி சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக போதிய பராமரிப்பு இல்லாமல் சிதிலமடைந்து காணப்படுகிறது. இந்த நிலையில் பள்ளியில் சுமார் இரண்டு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அறிவியல் மையம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் விளம்பர திமுக அரசின் வாரிசு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டார். அமைச்சர் வருவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்புதான் சிதிலமடைந்த கட்டிடத்தின் ஒரு பகுதிக்கு பெயிண்ட் அடிக்கும் பணிகள் நடைபெற்று முடிந்தது. அதை இடித்துவிட்டு இந்த பள்ளிக்கு புதிய கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என்பதே பெற்றோர் மற்றும் மாணவர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. கோவை மாவட்டத்தில் உள்ள மாநகராட்சி பள்ளியில் மது அருந்திய மாணவர்களினால் அதிகாரிகளும் பெற்றோர்களும் அதிர்ச்சி அடைந்தனர். இதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு அவர்களது பெற்றோர்கள் முன்னிலையில் கவுன்சிலிங் வழங்கப்பட்டது. கோவை மாநகராட்சி பள்ளி ஒன்றில் பிளஸ் ஒன் படிக்கும் மூன்று மாணவர்கள் குளிர்பானத்தில் மதுபானம் கலந்து குடித்துள்ளனர். மாணவர்களிடம் நடத்திய விசாரணையில் வெளிநபர்கள் மூலமாக மதுபானம் பெற்றதாகவும் குளிர்பானத்தில் கலந்து உடற்கல்வி வகுப்பு நேரத்தில் அருந்தியதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். விடியா திமுக ஆட்சியில் பள்ளி வரைக்கும் மது போதை வந்துவிட்டதே என்று பெற்றோர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
ஆந்திர மாநிலம் திருப்பதி அருகே உள்ள ஸ்ரீசைலம் அணையில் இருந்து வினாடிக்கு நான்கு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம் கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வரும் நிலையில் கோதாவரி கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் கனமழையின் காரணமாக அணைக்கு வினாடிக்கு மூன்று லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரம் கனஅடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக இருநூற்று பதினைந்து டிஎம்சி கொள்ளளவு கொண்ட அணையில் தற்போது இருநூற்று பனிரெண்டு டிஎம்சி தண்ணீர் இருப்பு உள்ளது. இதன் காரணமாக அணையில் இருந்து வினாடிக்கு நான்கு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம் கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வரும் நிலையில் கோதாவரி ஆற்றின் கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.